வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் உழைத்து வாழ துடிக்கும் மாற்றுத்திறனாளி இளைஞருக்கு வங்கியில் லோன் தர மறுப்பதால் தற்கொலை செய்வதை விட வேற வழியில்லை என்கிறார் மாற்றுத்திறனாளி இளைஞர் ஆவேசமாக. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் வசிப்பவர் மாற்றுத்திறனாளி இளைஞர் வினோத்குமார். இவர் தமிழிசை மூவர் மணிமண்டபம் அருகே பெட்டிக்கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் கடையை மேலும் விரிவுபடுத்துவதற்காக தென்பாதியில் உள்ள இந்தியன் வங்கியில் லோன் கேட்டு கடந்த 2 வருடமாக அலைந்து வருவதாகவும், ஆனால் லோன் வழங்கவில்லை என ஆதங்கத்துடன் தெரிவிக்கிறார். உயர் அதிகாரிகள் லோன் வழங்க வங்கிக்கு பரிந்துரை செய்தும் லோன் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகிறார். உழைத்து வாழ நினைக்கும் மாற்றுத்திறனாளி இளைஞருக்கு லோன் வழங்க வங்கி நிர்வாகம் மறுப்பது ஏன் என தெரியவில்லை. லோன் கிடைக்காததால் தற்கொலை செய்து கொள்வதை விட வேற வழியில்லை என்கிறார் மாற்றுத்திறனாளி இளைஞர். தொழில் தொடங்கி வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் மாற்றுத்திறனாளி இளைஞரின் கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் உதவிக்கரம் நீட்டுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதி இந்தியன் பேங்க் முன்பு இருக்கோம். இங்கே ஒரு மாற்றுத்திறனாளி நண்பர் ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்போம். சொல்லுங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
இப்போ வந்து கலெக்டர் சார்கிட்ட நான் லோனு கேட்டேன். 3 வருஷமாக 2023லேருந்து 2025 வரைக்கும் நான் லோனு கேட்டேன். என்னை கலெக்டர் ஆஃபீஸுக்கும் தாலுகா ஆஃபீஸுக்கும் அலைய விட்டு எனக்கு லோனே கிடைக்கல. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா மாற்றுத்திறனாளிக்கும்.
எங்கே எந்த பேங்க்கில் லோன் கேட்டீங்க?
இந்தியன் பேங்க்கில் லோனு கேட்டான்.
இந்தியன் வங்கி.
ஆ, சீர்காழி இந்தியன் வங்கி.
தென்பாதி.
ஆ, தென்பாதி.
சரி.
அங்கே லோனு கேட்டேன், எதையுமே கொடுக்கல. போகல, வரல. எங்களுக்கு மன உளைச்சல் தான் ஆகுது. எல்லா மாற்றுத்திறனாளியும் இப்போ போய் கலெக்டர் சார் கொடுத்துட்றாங்க, ஆர்டிஓ சார் எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க, எல்லாருமே எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க எல்லா பேங்க்லேயும். ஆனால் இந்த இந்தியன் பேங்கில் மட்டும் எதையுமே தர மாட்றாங்க, போக மாட்றாங்க, வர மாட்றாங்க. நானும் எத்தனை வாட்டி தான் சார் அலையுது. கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு 15 வாட்டி அலைஞ்சிட்டான். அடுத்து தாலுகா ஆஃபீஸுக்கு ஒரு 15 வாட்டி அலைஞ்சிட்டேன். இப்படி அலைஞ்சு அலைஞ்சு காசு தான் எனக்கு 10,000 ரூபாய் செலவாச்சே தவிர எதையுமே நடக்கலை, போகல, வரல. இதனால என்ன ஆகுதுன்னா, தற்கொலை முயற்சி தான் நாங்கள் பண்ணணும், வேற வழியே கிடையாது. தற்கொலை முயற்சி தான் பண்ணணும். இப்படி இருந்ததுன்னா நாங்கள் எப்படி? ஒரு மோடி சார் சொன்னாங்க, ஒரு 75,000 ரூபாய் மானியத்தில் சிறு குறு மாற்றுத்திறனாளிக்கு இது செய்யணும், போகணும், அவங்களுக்காக நான் லோன் தரேன். கவர்மெண்ட் கொடுக்குற லோனை இந்த பேங்குக்காரங்க எனக்கு கொடுக்கறதுக்கு 2-3 வருஷமாக நான் அலக்கழிச்சு எனக்கு 10,000 ரூபாய் செலவாயிருக்கு. அந்த 10,000 ரூபாய் நான் கலெக்டர் ஆஃபீஸ் என்னால் முடிகிறவனா, போகிறவனா, வர்றவனா என்னால் முடியாது. அதனால நான் வந்து நான் 15 வாட்டி போயிட்டு வந்திருக்கேன்னா கலெக்டர் சாருக்கே இங்கே மரியாதை இல்லை. மகாபாரதி சாரு சொன்னார், பேங்க்காரங்களை மணிமண்டப வாசலில் வச்சு தம்பிக்கு லோன் தரீங்களா, நான் உங்களுக்கு சூரிட்டி தரேன், தம்பிக்கு என்ன லோன் தரீங்களா தரலையா, உங்களுக்கு நான் சூரிட்டி தரேன், எல்லாத்தையும் தரேன், போகிறேன் வரேன். ஆனால் சாருக்கே இங்கே மரியாதை இல்லை, கலெக்டர் சார் ஆர்டருக்கே இங்கே மரியாதை இல்லை. அதே மாதிரி ரூபன் சார் தான் எல்லாத்தையும், எங்கள் மாவட்டம் ரூபன் சார் தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு, அவருக்கும் மரியாதை கிடையாது. செந்தில் சார் தான் எங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி சார், அவருக்கும் மரியாதை கிடையாது. எது சொன்னாலும் ஒன்றுமே கிடையாது.
எதுக்கு லோனு கேட்டீங்க?
இப்போ நான் கடையை டெவலப் பண்ணுறதுக்காக லோன் கேட்டேன், அதுக்கு தான் முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்.
என்னால் வருமானம் பற்றி இந்த 10,000 ரூபாயை எடுத்து நான் அங்கே கடைக்கு
மேனேஜரை பார்த்தீங்களா?
நான் மேனேஜர்லாம் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, ஒன்னால முடிஞ்சிருங்க, கலெக்டர் சாரே கொடுத்துருக்காங்க, எங்க இதுல வந்து அந்த இதுல மனுலாம் கொடுத்துருக்கோம், எத்தனையோ வாட்டி அலைஞ்சிருக்கேன் எல்லா மாற்றுத்திறனாலையும் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை.
ம்.
நீ கலெக்டர் சாராவது யாராவது நாங்க உங்களுக்கு லோன் தர முடியாது அப்படின்னு வந்து எங்களை மன உளைச்சல் பண்றாங்க. இப்படியா இருந்தா நாங்க சாவுறதை தவிர வேற வழி இல்லை. இதுக்கு நல்ல முடிவை கலெக்டர் சாரு எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு, செந்தில் சாரு எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு, அடுத்து பிஆர்ஓ சாரு எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு. ஆனா இந்த இந்தியன் பேங்க் மட்டும் எல்லா பேங்க்லயும் லோன் தராங்கன்னு எல்டிஎம் சார் லட்சுமி பதி சார் சொல்றாரு. ஆனா எங்களுக்கு கவர்மெண்ட் எதிரி கிடையாது, யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது. எல்லாம் இப்போ போய் சேர்மன்ல இருந்து கலெக்டர் சார்ல இருந்து பிஆர்ஓ சார்ல இருந்து ஆர்டிஓ சார்ல இருந்து வட்டாட்சியர் வரைக்கும் தம்பி போனா அவன் முடியாதவன் வந்திருக்கான், ஏதாச்சும் ஒரு நன்மை பண்ணுவான், அவனை அலைய விடக்கூடாது. அதே மாதிரி தான் கலெக்டர் சாரும் தம்பிங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது, அவனை என்ன கேட்குறான்னா நம்மளால முடிஞ்சது அதை செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா இந்த இந்திய சீர்காழியில இந்தியன் பேங்க்ல என்ன செய்யறாங்கன்னா மாற்றுத்திறனாளியா அலக்கழிச்சு அவங்கள மென்டல் டார்ச்சர் பண்ணி சாவுற நிலைமைக்கு வந்துடுறாங்க. சீர்காழி தென்பாதி இந்தியன் பேங்கு மாற்றுத்திறனாளிக போய் லோனு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அவங்க பேசுகிற ஹிந்தி புரிய மாட்டுது, பல பேருக்கு புரிய மாட்டுது. அதனால எங்களை அலக்களிக்கிறாங்க. இதில் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து லோனுக்கு எங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கு எல்லாத்துக்கும் சிபாரிசு செய்யணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் தாழ்மையுடன் காலை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் பண்ணி கொடுத்தாதான் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே வாழலாம். இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே சாகணும். இதுக்கு தகுந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும் தான் ஐயா முதல்வர் ஐயா.